உறவுகளுக்கு வணக்கம் நேற்று அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பரம்பைய அடுத்த யுவனேஸ்வரம் அரசு உயர்நிலை அதாவது மேல்நிலைப்பள்ளியில் படிக்கும் இரு சமூக மாணவர்களுக்கிடையே சிறு தகராறு ஏற்பட்டுள்ளது அது பற்றிய தகவல் இது ஐயா வணக்கம் ஐயா இந்த அந்த இரு சமூக மாணவர்களுக்கிடையே நடந்த பிரச்சனை என்ன தற்போது அதற்கான நடவடிக்கை எப்படியாக இருக்குது ஒன்றும் இல்லை அந்த இங்கே பரமக்குடியில் பரமக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய யமனேஸ்வரன் எஸ்என்பி மேல்நிலை பள்ளியில் இரு சமூக சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் எல்லாம் கற்று வருவாங்க அதில் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை நேற்று எதாச்சியாக வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த கையில் ஒரு சில என்னமோ காப்பி அடித்தோம்னு சொல்கிறாங்க இல்லை க விளையாட்டுன்னு சொல்கிறாங்க இரு சொல்கிறாங்க இருந்தாலும் அந்த காப்பி அடித்ததை இன்னொரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து முறையை குற்றம் செய்கிறேன் அப்படின்னு எச்சம் அந்த வாத்தியார்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதுனால அதுவும் ஒரு முன் விரோ விரோதமாக எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே பள்ளி பள்ளிக்கூடத்துக்குள்ளே சண்டை இருபிறவும் சண்டை போடுறாங்க அதை வந்து முறையாக வந்து ஆசிரியர்லாம் விளக்கி கண்டித்து வெளியேற்றி விட்டுறாங்க அதுக்கு பின்னாடி இந்த லோகேஷு இது ரோஹித்து இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த அந்த பகுதியை சேர்ந்த சுந்தநந்தல் கிராமத்தை சேர்ந்த பையங்க அந்த பிரச்சனைலாம் முடிச்சு கண்டிச்சிட்டா நம்ம போகிறோம் பதில் அந்த பரமக்குடி இந்த யமனேஸ்வர பகுதியில் பருமா ஒரு பகுதி இருக்குது அது ஒரு சமூக மக்கள் வந்து கொஞ்சம் மேலே வங்கி அதிகமாக வந்து அதை வச்சுட்டு வர்றாங்க அந்த இடத்துல இந்த இந்த சண்டை போட்ட பையன் வந்து மறித்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஜாதி ரீதியான ஒரு ஆதிக்கத்தில் இந்த ரெண்டு பயல்களையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து அடித்து குரூரமாக அடித்து தாக்குறாங்க இது ஒரு அவங்க வந்து இது சண்டை கல் பல்வி மாணவர்களாக இருந்தபோதுங்க அவங்க தனிப்பட்ட சமூக பிரச்சனை அந்த இடத்துல அடித்த உடனே கூடுதல் அடித்த உடனே அங்கே உள்ள சிடி தேவையில் அந்த நடந்த நிகழ்வு வந்து பதிவாகுது பதிவாகுது அதை ஒட்டி வந்து இந்த மக்கள் வந்து ஏன் இப்படி இவங்க பண்றாங்கன்னு நம்ம சமூக மக்களை சேர்ந்த பெருவாரியான மரமக்குடி வடக்கு பகுதி வட்டார சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு எல்லாரும் சேர்ந்து காவல்துறையில் முறையாக வந்து ஏன்டா நம்ம தனிப்பட்ட தாக்குதலை வந்து தொடுக்க கூடாது அதை வந்து தவறு செஞ்சவனை மட்டும் வந்து நம்ம தனிமைப்படுத்தி காவல்துறை நடவடிக்கைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு நம்ம புகாரை அளித்தான் அது ஒரு கட்டங்களில் வந்து அவங்க ஒரு க சமரசம் ஆகிறது கூட மாட்டு சம்னா அந்த அதில் கூட அவங்க ஒரு ஒரு த ஒரு கி ஒரு தப்பு செஞ்ச நிலையை கண்டிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் கூட அவங்க வரலை அதனால இங்கே உள்ள மக்கள் எல்லாம் வந்து காவல்துறையை வந்து நம்ம முறையாக தவறு செஞ்சவொருன்னு நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னதின் பேரில் அவங்க வழக்கு பதிவு செஞ்சு சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க இது சம்மந்தமாக அந்த பள்ளிக்கூட கல்வி நிர்வாகம் என்னையா சொல்கிறாங்க கல்வி நிர்வாகத்துக்கு இப்போ வந்து அவங்க வந்து இந்த இந்த இது வந்து நாங்கள் காம்பவுண்டுக்குள்ள நடந்த பிரச்சனை இல்லை காம்பவுண்டுக்குள்ள பிரச்சனை நடந்துச்சு அதை நாங்கள் கண்டித்து விட்டுட்டோம் இது வெளியில நடந்த பிரச்சனையா இருக்கு எங்க எங்க கண்டோலுக்கு இல்லாத பகுதியில் நடந்ததுனால இது நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது காவல்துறையை வச்சு நீங்கள் நடவடிக்கை எடுத்துக்கங்கன்னு அவங்க அதில் தள்ளி விட்டாங்க காவல்துறை நடவடிக்கை எடுத்து அந்த அந்த நடவடிக்கையான அந்த மனு வந்து எங்களுக்கு வந்துச்சுன்னா மேற்கொண்டு என்ன செய்யணுமோ நாங்கள் முறையா வந்து நாங்கள் கன்சல்ட் பண்ணி நடவடிக்கை இருக்கணும்னு உத்தரவாதம் சொன்னாங்க தலைமை சார் சொல்லியிருக்காங்க அதனால நாங்கள் இங்கே வந்து எப்படியாச்சும் தனிப்பட்ட முறையில் அந்த பையன்களும் பாதிக்க கூடாது இந்த படையிலும் பாதிக்க கூடாது இரு சமூக மக்களும் இங்கே இணைஞ்சுதான் நம்ம பணியாற்றிக்கிட்டு வர்றோம் தனிப்பட்ட நபர் செய்கிற தவறுனால சமூக மோதலா வருது அதனால நாங்கள் முடிஞ்ச மட்டும் அந்த பையனுக்கு வந்து ஒரு இது நடக்கக்கூடாது ஒரு வாழ்வு போகக்கூடாதுன்னு எவ்வளோ முயற்சி பண்ணால் அதெல்லாம் அவங்க வந்து தலை வணங்குறது மாதிரி இல்லை அதனால காவல்துறையில் நீங்கள் முறையாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதன் பேரில் வந்து அவங்க ஒரு சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துருக்காங்க அந்த பையன் மேலே கொடுத்துருக்காங்க அதை நாங்கள் கல்வி அந்த துணை தலைமை ஆசிரியர்கிட்ட நாங்கள் அதை கொண்டு போய் அவங்கள்ட்டையும் இந்த மாதிரி இப்படி ஒழுக்க கேடா இருக்குது அது சம்மந்தமாக வந்து நீங்கள் தகுந்த நடவடிக்கை எடுங்கன்னு நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கோம் மேலும் வந்து அந்த அந்த ஸ்கூலை சுற்றி நிறையா இல்லீகலாக நிறையா சில பிரச்சனைகள் இருக்குது அது வந்து நம்ம இந்த காணொளி வாயிலாக வந்து நம்ம அதை பெருசாக சொல்ல முடியாது இந்த நிர்வாகத்துக்கு மாவட்ட இன்னும் இது சமூக ரீதியாக இது இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு வருது இந்த இது மட்டும் இந்த பிரச்சனை கிடையாது தொடர்ச்சியாக மூணு வருஷம் நாலு வருஷம் ஆறு மாதம் இப்படி தொடர் குற்றங்களாக வந்து நிகழ்ந்துகிட்டே வருது பள்ளியில் அந்த பள்ளியில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு வருது இது காவல்துறை வந்து இதை தீவிரமாக கண்காணித்து இந்த குற்ற செயலாம் நடக்காதவாறு வந்து கொஞ்சம் கண்காணிப்பு செய்யணும் அதே மாதிரி கல்வித்துறையும் உயர் அதிகாரிகளும் இது சிறப்பான கவனத்தை செலுத்தி இந்த குற்றங்கள்லாம் நடக்காத அளவுக்கு ஒரு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யணும் இனி இது போன்ற எந்த ஒரு சம்பவமும் நடக்காத அளவுக்கு காவல்துறையும் கல்வி நிறுவனமும் ஒரு முறையான ஒரு விஷயங்கள் பாதுகாப்பு விஷயங்கள் செஞ்சு தரணும்னு எங்கள் எங்கள் பகுதியை நாங்கள் ஒரு ஒரு சாரராக இருந்தாலும் நாங்கள் நியாயத்துக்காக நாங்கள் எப்போவுமே நிற்கக்கூடியவங்க அதில் தொடர்ந்து இந்த பயங்க தொடர்ந்து ஒரு ஆதிக்கமாக ஹாஸ்டல்லாம் இங்கே இருக்குது அங்கே வச்சு சில சமூக ரீதியாக செயல்பட்டுக்கிட்டு வரும் பள்ளி சார்ந்த விடுதியிலும் இதே மாதிரி பிரச்சனை இதே மாதிரி வருது ஒரு குறிப்பிட்ட தலைவரை உள்ளுக்குள்ளே வச்சு பூஜை பண்ணுறது குறிப்பிட்ட சமூக வால் போஸ்ட் மட்டும் அதுக்குள்ளே ஒட்டுறது அதை வந்து மற்ற ஓட்டெலாம் கிழிக்கிறது அது வந்து ஒரு கல்வி மாணவர்கள் செய்ய ஒட்டா கூடாதுன்றதுதான் முக்கியம் ஆமா அது ஒட்டக்கூடாதுன்றாங்க அவங்க வந்து படிக்கிற பையங்க படிக்கிற வேலையை தவிர்த்து சமூக ரீதியா வந்து தொடர்ந்து வன்மத்தோடு செயல்பட்டு வர்றாங்க அதுவும் காவல்துறையும் மாவட்ட நிர்வாகத்துக்கு நாங்க காணொளி வாயிலா வந்து பணியோட சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் எங்களுடைய நோக்கங்கிறது இந்த பிரச்சனைகள் இது நடக்கக்கூடாது இது ஜாதி ரீதியான மோதலா எங்கே நடக்கக்கூடாது அப்படிங்கறத எங்களுடைய அடிப்படையின் நோக்கம் வெளியில நடக்கக்கூடிய ஒரு செய்தியை வந்து நாங்கள் வெளியில கொண்டு வந்து அது தொடர் ஒரு குற்றமா வந்து குறிப்பிட்ட எல்லாரும் நம்ம சொல்ல விரும்பல குறிப்பிட்ட மாணவர்கள் இது ஒரு செய்கிறாங்க அதுபோக பொது வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்டலில் இல்லிகளாக அது பொதுவெளியில் நம்ம சொன்னோம்னா சில விஷயங்கள் சரியாக வராதுன்னு நினைக்கிறேன் இல்லிகளாக நிறைய அங்கே ஒரு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது எதிர்காலத்தில் அதே பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது கல்விக்குள்ளேயும் க க இந்த பள்ளிகளையும் சரி அது மாதிரி உள்ள மாணவர்கள் நிறையா இருக்கிறாங்க ஊடுருவி நிறைய பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே உள்ள மாணவர்கள் இருக்காங்க அது முறையாக அடையாளம் கண்டு அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பணிவோட கேட்டுக்கிறோம் அப்படி அதை முறையாக வந்து கையாண்டு அதுக்கு ஒரு பர்தராக வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இது சம்பந்தமாக நிறைய தரவுகள் எங்களிடம் இருக்கிறது அதை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து எங்கள் பரமக்குடி வடக்கு பகுதி தேவேந்திர குல வேளாளர் சமூக நல வட்டார சங்கம் சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த தேவேந்திரகுல வேளாள் சமூக மக்கள் அவர்களுடைய நிர்வாகிகளுடைய நாலேஜுக்கு நாங்கள் இதை எடுத்து சென்று இது மிகப்பெரிய போராட்டமாக இல்லை வேறு வடிவங்களை நாங்கள் போராட்டங்களாக இதை கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம் இந்த பிரச்சனைகள் மேலும் வர வளரவிடாத அளவிற்கு கல்வி நிர்வாகமும் மாவட்ட காவல்துறையும் சரியான விசாரணை நடத்தி தவறு செய்யும் நபர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம் அப்படி மீறும் பட்சத்திலே எதிர்காலத்திலே நாங்கள் வந்து ஒன்று திரட்டி வந்து நாங்கள் போராட்ட களத்திலே நான் கண்டிப்பாக போராட்டங்கள் நாங்கள் செய்யக்கூடிய ஒரு நிலை வரும் அந்த நிலைக்கு ஆளாகாமல் நடவடிக்கை எடுக்கும்படி வட்டார சங்கம் சார்பாக நன்றியுடன் வ தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்